இப்போ ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
பூரண விலக்கு மது விலக்குக்கு நம்ம சைட்ல இருந்து அடுத்தது அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதிகமான விதவைகள், இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை. பேர் தான் தமிழ்நாடு, தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு.
சார், தமிழக அரசு நாடு வந்து எப்படி பாக்குறீங்க?
எது
இப்போ கோர்ட்டுக்கு போன இந்த விஷயத்துல
அதையா?
இல்ல, இடி ரைடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு
கரெக்டான கரெக்டான அப்ரோச்
அனுமதி பெற்று தான் ரைடு நடத்தணும்.
மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க.
மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
அது என்ன செய்வாங்க அவங்க? அவங்க மேலே இருக்கிற அந்த தெளி வெளிப்படையாக தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு. இப்போ தம்பி சொ உறுதிப்பட சொல்கிறாரு ஆயிரம் கோடி நடந்திருக்குன்னு. அப்போ நம்பித்தான் ஆகணும், ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்போ இப்போ ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்குறாங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும். நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாகவே இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆனா இந்த சாலையோர கடைகள், உணவு கடைகள் வச்சிருக்க வியாபாரிகள்கிட்ட வந்து இந்த உணவு பாதுகாப்புத்துறை துரத்தி துரத்தி வந்து நடவடிக்கை எடுக்குது. ஆனா இதே டாஸ்மாக்லயும் பார்லையும் பார்த்தோம்னா
நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க. அதை போய் என்ன நடவடிக்கை எடுக்குது?
இல்ல அவங்க மேல ஃபைன் போடுறது,
நடவடிக்கைன்னா என்னன்னு சொல்லுங்க. நடவடிக்கைன்னா அது தவறு, ஒரு குற்றம் நிகழுது, அதில் போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லணும். இதில் இதில் என்ன துரத்தி துரத்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கு
சுகாதாரமற்ற உணவுப் பொருட்களை அபதாரம் விதிக்கிறது.
அவங்கள வந்து அபராதம் போடுறாங்க, அபராதம் விதிச்சு கடைகள் அகற்றுறாங்க
சொல்றதான். இங்கே பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய விடுதிகளை விட ஓரளவுக்கு சுகா சு சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடைகளில் தான். நாங்கள்லாம் கையேந்தி பவன் தான் சொல்கிறது. நாங்கள்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சு தான். அவன் தான் கா இட்லி மாவாட்டி அல்லது உப்புமா கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து விற்றுட்டு போயிடுவான். மற்றவங்கெல்லாம் குளிர் ஊட்டியில் வச்சு கோழியோ கறியோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான். அது அது பெரிய விடுதியாக இருக்கிறனால சுகாதாரமாக இருக்கும்னு ஒரு உளவியலாக நம்பிக்கை. ஒன்று க பணம் பறிக்கணும், அவனை தொந்தரவு பண்ணணும், அதனால நேர்மையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்.
ஆனா இங்க இருக்க நேர்மை ஏன் டாஸ்மாக்லயோ ஒரு பார்லயோ இருக்க மாட்டேங்குது?
அது எப்படி நடத்துகிற எஜமான் யாரு தம்பி? இங்கே தான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளனும் ஒரு விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருக்கிற ஆள் யாரு? இந்த ஒரு இடத்துல தான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளராக இருக்கார். எதில்? இந்த இந்த டாஸ்மார்க்கில் அவர் தான் உற்பத்தியாளர், அவர் தான் விற்பனையாளரும் அவர் தான். நீங்கள் எஜமானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? நடவடிக்கை எடுத்து பாருங்களேன் ஒரு தடவை.
பூரண விலக்கு மது விலக்குக்கு நம்ம சைட்ல இருந்து அடுத்தது அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போராட்டம்
அழுத்தம் கொடுத்து என்ன, எத்தனை அழுத்தம் கொடுக்குறது? அதெல்லாம் அவங்க காதில் வாங்க மாட்டாங்க. ஒரே இது வெல்லணும், இதையெல்லாம் மூடணும், அவ்வளோதான். வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஜெயிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ கடுமையாக உழைச்சி ஓடிட்டு இருக்கோம். பேசி பயன் இல்லை. எத்தனை ஆண்டுகளாக நாம நான் வந்து போராடுறேன். இப்போ நான் எனக்கு முன்னாடி எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்போ கூட போராடிட்டு தான் இருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணன் கூட மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க. பலன் என்ன?
அது காதில் வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு. அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறில் தான் நினைக்கிறேன், நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல, எல்லாருமே பேசுனாங்க. இப்போ இருபத்தி ஒன்றில் அதை பேசலை. ஏன்னா அந்த வாக்கால் தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க. நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மது பிரியர்கள் வாக்கு போடல, அதனால நம்ம தோத்துட்டோம்னு அவங்க இன்னும் நம்புறாங்க. இவங்க தானே இரண்டு அதிகமான விதவைகள், இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லைன்னு. இப்போ அதை விட அதிகமாக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கு, அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. இது ஒன்றும் பண்ண முடியாது. அது சாதனை, அப்பாவின் சாதனையில் பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான், அது ஒரு இல்லை இல்லை.
சார், இன்னைக்கு சட்டமன்றத்துல இன்னைக்கு சட்டமன்றத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியோட அவரை சம்பந்தமா பேச, தமிழுக்கு சம்பந்தமா பேசும்பொழுது அவங்களுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படல, வாய்ப்பு மறுக்கப்படுது.
வேட்பாளர் வேட்பாளர்கள்
அது மட்டும் இல்லாம அவர் வந்து நீங்க வந்து என்ன அராஜகமா பேச, அதிக பிரச்சனை பேசுறீங்கன்னு சொல்லி இவர் பேசியிருக்காரு, சேகர் பாபு பேசியிருக்காரு. நீ வா போன்னு உரிமையில பேசியிருக்காரு சார். அவர்
இதிலிருந்து என்ன தெரியுது? இந்த அரசு, இந்த அவை தமிழுக்கு தமிழர்களுக்கான அவை இல்லை, அதுக்கான இடம் அங்கே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இல்லை, என்னுடைய செவியை, என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் மக்கள், இன உணர்வும் மான உணர்வு கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும். இது நமக்கான நாடுன்னு பேர் தான் தமிழ்நாடு. தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு. நம்மை அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது, உரிமை இருக்குங்கிறது இல்லை. நம்மக்கிட்ட ஒரு ஓட்டு இருக்குது, அதுக்காக தான் வச்சுருக்கான். அதுவும் அவ காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. தமிழ்நாட்டின் அவச அரசவையில் தமிழை குறித்து, தமிழர் நலன் குறித்து, மொழி மீட்சி குறித்து, அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அதுக்கு எதுக்கு இந்த அரசு? அது தமிழ்நாடு அரசு சட்டசபைன்னு ஏன் பேசணும்?
வேல்
அதை
வேல்முருகன் வந்து என்ன சொல்றாருன்னா, சேகர் பாபு சொல்றத முதலமைச்சர் அப்படியே பேசுறாரு, அதிக பிரச்சனை அப்படியே அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு சேகர் பாபு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. வருத்தமா இருக்கு சிஎம் பேசுறாரு.
எது அதிக பிரசங்கித்தனம், எது அக்கறை, எது அவசியங்கிறத இருபத்தாறு தேர்தலில் தெரியும்ல, தெரியும். பார்ப்போம்.
சார், ஒரு ஆண்டு முன்னாடியே வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டீங்க. தேர்தல் ஒரு ஆண்டு முன்னாடியே தொகுதி வாரிய பிரச்சாரம் எப்போ?
இல்லை, சின்னத்துக்காக காத்திருக்கேன், வந்த உடனே ஆரம்பிப்பேன்.